முதியோர் மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி ஒரு லேடி கவிதா, அவங்களுக்கு வயசு அறுபது வயசு ஆகுது. அவங்க வந்து பொள்ளாச்சியிலிருந்து கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து எந்த நோயிலும் யாரும் டாக்டர் பார்த்ததில்ல, பட் உங்களோட ஜேர்னல் நான் ரெகுலராக படிச்சுட்டு வரேன். உங்கள் ஜேர்னல் படிக்கிறேன், நீங்கள் எழுதுகிற புக்கு படிச்சுட்டு வரேன். அது மகளிர் ரொம்ப அருமையாக அந்த புக்கு நல்லா இருக்கும். அதில் ஒரு சாப்டர் முக்கியமாக எழுது வந்து வயசான காலத்தில் கண்டிப்பாக நிறைய டிசீஸ் மறைந்து இருந்து காணப்படும். உதாரணம் பிபி, சுகரு, கேன்சர் இப்படி நிறைய சொல்லிட்டு இருக்கிறீங்க. எனக்கு எந்த சிம்டம் நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது, அப்படி எதுக்கு எதுக்காக நான் டாக்டர் செக்அப் பண்ணி தேவையில்லாத மருந்தெல்லாம் செலவு பண்ணணுமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. என்ன அட்வைஸ் பண்ணீங்களோ அது நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன். உதாரணமாக எங்கள் ஃபேமிலி தாத்தாவுக்கு சுகர் இருந்திருக்கு, பட் எங்கள் அப்பா அம்மாவுக்கு இல்லை. பட் நான் நல்லா தான் இருக்கேன். நான் சுகர் டெஸ்ட் பண்ணிக்கணுமா வேண்டாமா தயவுசெய்து சொல்லுங்க கேட்டிருக்காங்க. இதுவும் நல்ல முக்கியமான கேள்வி தான். அவங்க சிக்ஸ்டி இயர்ஸில் எந்த நோய் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்ல நியூஸ் தான். பட் யாரும் டாக்டர் போகலை, ஏன்னா சிம்டம்ஸ் இல்லை. பட் ஒரு முக்கியமான அறிகுறி என்ன, இவங்க பேரண்ட்ஸ் தாத்தாவுக்கு சுகர் இருந்திருக்கு, இது ஃபெமிலியல் டிசீஸ். தாத்தா பாட்டிக்கு ரெண்டு பேருக்கு இருந்தால் இவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ், தாத்தா மட்டும் இருந்தால் இவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் சான்ஸ். அதனால் ஃபேமிலி ஸ்ட்ராங்காக இருக்குது, அதை பார்த்துங்க. நீங்கள் உடற் பருமனாக இருந்தால் கண்டிப்பாக சுகர் வர சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிபி இருந்தால் கண்டிப்பாக சுகர் வர சான்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த மாத்திரைகள் முக்கியமாக அந்த ஸ்டீராய்ட்ஸ் மாத்திரை நிறையா சாப்பிட்டு அப்படி வர சான்ஸ் இருக்குது. இப்படி பல காரணங்களாலேயே சுகர் வர சான்ஸ் இருக்குது. சில பேருக்கு இந்த பேங்க்ரியாஸ் கணையம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகியோ இல்லை அங்கே ஏதாவது ஸ்டோன் ஏற்பட்டிருந்தால் அவங்களுக்கு வந்து சுகர் வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு ஹெவி ஆல்கஹாலிக்ஸ் ட்ரிங்க் ஹெவியாக சாப்பிட்றவங்களுக்கு உடற்பருமனுக்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அதெல்லாம் எது இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் இந்த ஃபேமிலி ஸ்ட்ராங்காக இருக்கிறது முக்கியமான பாயிண்ட்டு. அது சிம்டம்ஸ் வந்து ஏஜில் வந்து நம்ம கிளாசிக்கலாக சிம்டம்ஸ் சொல்லுவோம். யங்கர் ஏஜில் எனக்கு அடிக்கடி பசிக்கிற மாதிரி இருக்கும், உடம்பு இழைச்சிட்டே போகுது, அடிக்கடி யூரின் போக வேண்டி இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குது, நல்லா சாப்பிட்றோம் சார், ஆனால் உடம்பு படுத்துக்கிற போடுன்னு சொல்லுவாங்க. சில யூரினரி லேடிஸ் முக்கியமாக நீர் கடுப்பு, யூரினரி இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வந்துன்னா that maybe due to diabetes. இப்படி பல தொல்லைகள் இருக்கும். சிம்டம்ஸ் இல்லாமல் சில பேர் தொல்லைகளில் விஷயம் வராது, காம்ப்ளிகேஷன். சுகர் சிம்டம்ஸ் இல்லை, ஆனால் காம்ப்ளிகேஷன் இருக்குது. என்ன காம்ப்ளிகேஷன்னா லேசாக கண் பார்வை குறையும், அது வந்து கேட்ராக்டாக இருக்கலாம், இல்லை குளோக்கோமா இருக்கலாம், இல்லை நடந்தால் கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும், நடந்தால் கொஞ்சம் சேஸ்ட்டில் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வர மாதிரி இருக்கும். அடுத்து என்ன காமனாக பார்க்குறது வந்து பெரிஃபரல் நியூரோபதி, நரம்பெல்லாம் தளர்ச்சி அடைஞ்சிருது. அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் நல்லா சாப்பிட்றேன் டாக்டர், நல்லா இருக்கிறேன், ஆனால் கை காலெல்லாம் மருத்தமாக இருக்குது, ஊசி குத்துற மாதிரி இருக்குது, பாதத்தை வச்சா இது தண்ணி மேலே வைக்கிற மாதிரி இருக்குது, அது மாதிரி ப்ரெசன்டேஷன் வரலாம். அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வரலாம். சில பேருக்கு புண்ணு ஆறாமே இருந்துட்டு இருக்கலாம். இப்படி பல தொல்லைகளாலையும் வரலாம், சிம்டம்ஸ் எல்லாமே வரலாம். So sugar is a silent killer. அதனால் நீங்கள் ஃபேமிலி ஸ்ட்ராங்காக இருக்கிறனால ஒரு வாட்டி டாக்டர்கிட்ட போய் ஃபாஸ்டிங் பிளட் சுகர் வெறும் வயிற்றுல எடுத்துங்க. After one half two hours கழிச்சு சாப்பாட்டுக்கு அப்புறம் எடுத்துங்க. இப்போ ஹெச்பிஏ ஒன் சின்னு ஒன்று இருக்குது, அது மூணு மாதத்தில் என்னன்னு தெரிஞ்சு போயிடும். இன்றைக்கி எடுக்கிற சுகரை போய் நான் சொல்லுவோம், பட் மூணு மாதம் சுகர் நல்லா இருந்தால் இல்லையான்னு தெரிஞ்சு போயிடும். அதை எடுத்துங்க. சப்போஸ் உங்கள் ஏஜுக்கு ஒரு நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபதுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு சுகர் இல்லை.
சாப்பாடுக்கு அப்புறம் நூற்றி இருபத்தி ஆறுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு சுகர் இல்லை. நூற்றி இருபத்தி ஆறு மேலே இருந்துன்னு வச்சு உங்களுக்கு சுகர் இருக்கும். அதே மாதிரி ஹெச்பிஏஒன்சி ஒரு சிக்ஸ் டு செவன் வரலும் ஐடியல். செவன் டு எயிட் வந்து கொஞ்சம் உங்களுக்கு டயபெட்டிஸ் கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜ் போயிட்டுருக்கு. எயிட் அண்ட் நைன் வந்து டயபெட்டிஸ் அட்வான்ஸ் ஸ்டேஜ் போயிட்டுருக்கலாம். ஸோ சுகர் மூணு எடுத்துக்க, ஃபாஸ்டிங் பிளட் சுகர் சாப்பாட்டுக்கு அப்புறம் மூணு எடுத்துக்கிட்டு கரெக்டாக பார்த்துக்கலாம். மூணில் எந்த மிஸ்டேக் எதுவும் இல்லை, நார்மலாக you are very good. உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா ஃபேமிலி ஸ்ட்ராங்காக இருக்குது. வருஷத்துக்கு ஒரு வாட்டியை செக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சுகர் இல்லாமல் நல்லா வாழ முடியும். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.